நான் நறுமண எண்ணெய்களை முன்பே கண்டுபிடிக்காதது தவறு என்று நினைக்கிறேன். இதோ ஏன் நீங்கள் இன்னொரு நாளும் காத்திருக்க கூடாது. உங்களுடைய மனத்தை உணர்வது உங்கள் நலனில் முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதை அறிந்தீர்களா? சரியான மணம் உடனடியாக உங்கள் மனநிலையை மாற்றி, உங்கள் ஆற்றலை அதிகரித்து, உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் செய்யும். மணங்கள் எங்கள் உணர்வுகள் மற்றும் நினைவுகளுடன் ஆழமாக இணைக்கப்பட்டுள்ளன. அவை நம்மை ஆறுதலிடத்துக்கு கொண்டு செல்லலாம், சாந்தமாக உணரச் செய்யலாம் அல்லது கவனம் செலுத்தவும் விழிப்புடன் இருக்கவும் உதவலாம். உதாரணமாக லாவெண்டரை எடுத்துக்கொள்ளுங்கள். அதன் அமைதியான மணம் உங்கள் மனதை அமைதியாக்கும். சிட்ரஸ் மணங்கள் உங்களை ஆற்றலுடன் புத்துணர்ச்சியுடன் உணரச் செய்யும். மணத்தின் சக்தி உங்கள் நலத்தை மேம்படுத்த ஒரு இயற்கையான வழி. இதுதான் முக்கியமான எண்ணெய்கள் வரும் இடம். இந்த செறிவூட்டப்பட்ட தாவர சாறு இயற்கையின் சாரத்தை பிடித்து உங்கள் தினசரி வாழ்க்கையில் மணத்தின் நன்மைகளை பயன்படுத்த ஒரு எளிய வழியை வழங்குகின்றன. லாவெண்டருடன் உங்கள் தூக்கத்தை மேம்படுத்தவும், பெப்பர்மின்ட்டுடன் சிரமத்தை குறைக்கவும், சிட்ரஸுடன் மனதை உயர்த்தவும் கற்பனை செய்யுங்கள். முக்கியமான எண்ணெய்கள் நலனுக்கான ஒரு சக்தி வாய்ந்த கருவி. மணத்தின் மாற்றும் சக்தியை அனுபவித்து முக்கியமான எண்ணெய்களுடன் உங்கள் நலனின் பயணத்தை இயற்கையாக உயர்த்துங்கள்.